Integers முழுக்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 0, 1, 2, 3 இந்த பக்கம் போயிட்டே இருக்கும். இந்த பக்கம் -1, -2, -3, அதாவது மிகை எண்கள் குறை எண்கள் எல்லாமே சேர்ந்ததுக்கு பேர் தான் முழுக்கள், இன்டீஜர்ஸ்னு சொல்லுவோம். இன்டீஜர்ஸில் கூட்டல் செய்யணும்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ஈஸி தான். ஒரு உதாரணத்துக்கு -5ஐயும் -3ஐயும் கூட்டுறோம் அப்படின்னா ரெண்டுமே ஒரே குறியீடாக இருந்தால் கூட்டி அதே குறியீடை நம்ம போட்டுக்கிறோம். அதேமாதிரி -10 -5 ரெண்டும் ஒரே குறியீடு, ஸோ ஒரே சைன் அப்படிங்கிறதுனால மைனஸ், இது மைனஸ், அப்போ மைனஸ் போட்டு -15 வரும். நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சுக்கிற நமக்கு ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா 8 7 15, இதுவும் ப்ளஸ்லேயே வந்துடுது. ஸோ ஒரே குறியீடாக இருந்தால் ஒரே சைனாக இருந்தால் கூட்டி அதே சைன் போட்டுக்கிறோம். ஒருவேளை வேறு சைனாக இருந்தால் -10 ப்ளஸ் +5 இப்படி இருந்துச்சு அப்படின்னா எந்த எண் பெரிய எண்ணோ, அதாவது சைனை விட்டுட்டு எந்த எண் பெரிய எண், 10 பெரிய எண், பெருசில் சின்னதை கழிக்கிறோம், கழித்து பெரிய எண்ணோட சிம்பிளை போட்டுக்கிறோம். -20 கூட்டல் 10. ஸோ இந்த இடத்துல சைன் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 20 பெரிய எண், 20ல் 10 கழிச்சா 10. ஸோ இங்கே பெரிய எண்ணோட குறியீடு அதாவது சைனு மைனஸ் மைனஸ் அப்படியே போட்டுக்கிறோம். 25 கூட்டல் -15. இங்கே சைன் இல்லாமல் பார்த்தா 25 தான் பெரிய எண், 25ல் 15 கழிக்கிறோம். ஸோ குறியீடு மாறி இருந்தால் கழிக்கிறோம், குறியீடு ஒரே மாதிரி இருந்தால் கூட்டிக்கிறோம். ஸோ கழிச்சோம்னா 10 வரும். பெரிய எண்ணோட குறியீடு ப்ளஸ். இப்போ ப்ளஸ் அப்படின்னா ப்ளஸ் போடலாம் அல்லது ப்ளஸ் போடாமலே விட்டுக்கலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். ஸோ இவ்வளோ தான் கூட்டல். இன்டீஜர்ஸில் அடிஷன் ரொம்ப சிம்பிள். சப்ட்ராக்ஷன் பொறுத்த வரைக்கும் கழித்தலில் கழித்தல் கணக்கை கூட்டலாக மாற்ற போகிறோம். ஸோ இதை மட்டும் நம்ம புரிஞ்சுட்டா போதும். ஒரே சிம்பிள் இருந்தால் கூட்டி அதே சிம்பிள் போட்டுக்கிறோம், வெவ்வேறு சிம்பிள் இருந்தால் கழித்து பெரிய எண்ணோட சிம்பிள் போட்டுக்கிறோம். இதை மட்டும் மைண்டில் வச்சுட்டா போதும். கழித்தல் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி. -10 கழித்தல் -5 அப்படின்னா ஃபஸ்ட்டு நம்ம என்ன பண்ணோம், முதல் நம்பரை அப்படியே வச்சுட்டு ரெண்டாவது நம்பரோட சைனையும் மாற்றிக்கிட்டு கூட்டிக்கிறோம். இங்கே -5னா +5, அவ்வளோதான். ஸோ இப்போ கூட்டல் மாதிரியே வந்துச்சு. கூட்டலில் வெவ்வேறு சைன் இருந்தால் நம்ம கழிப்போம், கழித்து பெரிய எண்ணோட சிம்பிள் போடுவோம், அவ்வளோதான். இன்னொரு சம் போடலாம். 20 மைனஸ் ஆஃப் -8. இங்கே என்ன பண்ணுறோம், ஃபஸ்ட்டு நம்பர் அப்படியே வச்சுக்கிறோம், ரெண்டாவது நம்பரோட சைனை மாற்றி கூட்டிக்கிறோம். இங்கே சைனை மாற்றி இதையும் கூட்டிக்கிறோம். ஸோ -8 +8 மாறிடுச்சு. 20 கூட்டல் 8 28. ஸோ கழித்தல் ரொம்ப சிம்பிள், கூட்டலாக மாற்றிக்கிறோம். முதல் நம்பர் அப்படியே வச்சுட்டு ரெண்டாவது நம்பரோட சிம்பிளை மட்டும் மாற்றி கூட்டிக்கிறோம். ஸோ கூட்டல் கழித்தலுக்கு இவ்வளோதான் ரூலு. பெருக்கல்ல சைன் மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டால் போதும். ப்ளஸ் நம்பரையும் ப்ளஸ் நம்பரையும் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் ப்ளஸ் நம்பர், மைனஸையும் மைனஸ் நம்பரையும் பெருக்கணும்னா வரக்கூடிய ஆன்சரும் ப்ளஸ் நம்பர்.
ஒரு ப்ளஸ்ஸையும் இன்னொரு மைனஸையும் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் மைனஸ், ஒரு மைனஸையும் இன்னொரு ப்ளஸ்ஸையும் பெருக்குனா வரக்கூடிய ஆன்சர் மைனஸ். ரொம்ப சிம்பிள். பெருக்கும் பொழுது நம்ம பெருக்கக்கூடிய நம்பர்களை அப்படியே பெருக்கிட்டு எத்தனை மைனஸ் இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டு மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போட்டுக்கிறோம், ஒரு மைனஸ் இருந்தால் மைனஸ் போட்டுக்கிறோம். இவ்வளோதான் விஷயம். இதை மட்டும் ஞாபகம் வச்சிட்டா போதும். வகுத்தலுக்கும் சேம் இதே ரூல் தான். ரெண்டு மைனஸ் இருந்தால் ப்ளஸ், ஒரு மைனஸ் இருந்தால் மைனஸ். இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா நம்ம பெருக்கல் வகுத்தல் ஈஸியாக போடலாம். இப்போ கணக்கு போடலாம். -10 into -2. So first பெருக்கி போட்டுறோம். 10 2s are 20, 10 2 20, minus minus plus. அதே கணக்கு ப்ளஸ் 2வால் மல்டிப்ளை பண்ணுறோம். 10 2s are 20, ஒரே ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். 10 2s are 20, ஒரு மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ். ஒருவேளை ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் நம்ம ஏற்கனவே தெரியும் அது ப்ளஸ். ஸோ பெருக்கல் வந்து ரொம்ப ஈஸி. அடுத்து வகுத்தல், டிவிஷன் சேம் இதே ரூல் தான். ஸோ ரெண்டுமே ப்ளஸ்ஸாக இருந்தால் டிவிஷனில் ஆன்சரும் ப்ளஸ்ஸாக இருக்கும், ரெண்டும் மைனஸாக இருந்தாலும் ப்ளஸ்ஸாக இருக்கும். ரெண்டு வகுக்கக்கூடிய ரெண்டு எண்ணில் ஒரு மைனஸ் இருந்தால் ஆன்சரில் மைனஸ் வரும். இதை மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். ஸோ கணக்கு பண்ணலாம். 10 - 10 divided by 2. அப்போ 10ல் 2 வகுத்தோம் அப்படின்னா ஆன்சர் 5, ஒரு மைனஸ் மட்டும் இருக்கிறதுனால minus. 25 divided by -5. So answer 5, ஒரு மைனஸ் இருக்கிறதுனால -5. -100 divided by -4. ரெண்டுமே மைனஸாக இருந்துச்சுன்னா ஆன்சர் ப்ளஸ் ஆயிரும். 100ல் மொத்தமாக 25 4 இருக்குது, அப்போ ஆன்சர் ப்ளஸ். ஸோ ஒரு மைனஸ் மட்டும் வந்தால் மைனஸ், ரெண்டுமே மைனஸாக வந்தால் plus. 100 divided by 25 answer ரெண்டுமே ப்ளஸ்ங்கிறதுனால ஆன்சர் ப்ளஸ். ஸோ இவ்வளோ தான் இன்டீஜர்ஸோட அடிஷன், சப்ட்ராக்ஷன், மல்டிப்ளிகேஷன், டிவிஷன் ரொம்ப ஈஸி.